Hallelujah. Hallelujah.
மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 25ஆம் 26வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா,
மாயக்காரராகிய வேதபாரகரே,
மாயக்காரராகிய வேத பாரகரே,
பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, போஜன பான பாத்திரங்களின்
உங்களுக்கு ஐயோ, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும்
வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
அப்ப ரெண்டு புறம் இருக்கு, ஒன்று வெளிப்புறம், ஒன்று உள்புறம். ஒரு பாத்திரத்துக்கு ரெண்டு புறம் இருக்கு. இது வெளிப்புறம், இதுக்குள்ள இருக்கிறது உள்புறம். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு புறம் இருக்கு, ஒன்று வெளியே காண்கிற வெளிப்புறம், ஒன்று நீங்க காண முடியாத உள்புறம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ வெளிப்புறத்தை என்ன செய்றீங்க? நல்ல சுத்தமாக வச்சிருக்கிறீங்க. வெளிப்புறம் நல்ல சுத்தமாக அங்கீகரிக்கக்கூடிய அளவில் வெளிப்புறம் சுத்தமாக இருக்கு. ஆனால் உள்புறத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உள்புறம் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைஞ்சிருக்கு. இப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க, குருடனான பரிசேயனே.
போஜன பான பாத்திரங்களின்
முதல்ல சொல்றாரு, வெளிப்புறம் மட்டும் சுத்தம் பண்ணினவன மாயக்காரரேன்னு சொல்றார். இப்ப சொல்றாரு குருடனான பரிசேயனே. அப்ப குருடனுக்கு என்ன தெரியல, உள்ள வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கான், உள்ள தெரியல அவனுக்கு. குருடனான பரிசேயரே, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி.
போஜன பான பாத்திரங்கள் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு.
அப்ப நல்லா கவனிங்க, வெளிப்புறம் சுத்தமாகும்படி உள்புறத்தை என்ன செய்ய? சுத்தமாக்கு. சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பிரதர் ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிறார் பிரதர், வெளியெல்லாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல பிரதர். இங்க என்ன சொன்னார் தெரியுமா, உள்புறத்தை சுத்தமாக்கு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வெளிப்புறம் சுத்தமாகணும். வெளிப்புறம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், உள்ள மட்டும்தான் ஆண்டவர் பார்க்கிறாரு, இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறாரு, ஏமாத்தி கொள்ளக்கூடாது. நீ உள்ள சுத்தம் ஆக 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வெளிப்புறம் தானா சுத்தமாகும். அதுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு உள்புறத்தை சுத்தமாக்கு. உள்புறத்தை ஏன் சுத்தமாக்கணும்னா, நீ என்ன பண்றன்னா வெளிப்புறம் மட்டும் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா உள்ள நாறிக்கிட்டு இருக்கு. ஆனா நீ முதல்ல உள்ள சுத்தம் பண்ணுனீன்னு சொன்னா என்ன ஆகும்? வெளிப்புறம் தானா சுத்தமாயிரும். நான் அந்த அடிக்கடி சொல்ல பாருங்க, கப்பு இருக்கு, இந்த கப்புக்கு உள்ள அழுக்கு இருக்கு, நல்லா கையை பிடிச்சிட்டு உள்ள சுத்தம் பண்ணீங்கன்னா நீ கை தேய்க்கும் போதே என்ன ஆயிரும்? வெளியே தானாக அழுக்கு சுத்தமாயிரும். நீங்கள் வெளியே மட்டும் நல்லா பாலிஷ் போட்டு வச்சீங்கன்னா உள்ளே அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி பெந்தெகோஸ்தே உலகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெளியே நல்லா எல்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்குது.
நல்லா வெள்ளையாக இருக்குது, எல்லாம் கழிச்சிட்டாங்க, எல்லாம் வெள்ளையாக இருக்காங்க, எல்லாம் நல்ல கையில் பைபிள் தான், கோலம் நல்லா தான் இருக்குது, ஆனால் புத்தி தான் நல்லா இல்லை. நான் சொல்லுவேன், ஆண்டவர் வந்து உலகம் வந்து கோலத்தை பார்க்குது, தேவன் பார்க்குறது புத்தியை பார்க்குறார். இருதயத்தில் மறைந்திருக்கிற அமைதலும் சாந்தமாய குணம். நாம் இன்றைக்கு பெந்தகோசக்காரர்கள் வேஷக்காரர்களாக இருக்கக்கூடாது. வேஷம் போடுற வேஷக்காரங்களா, இந்த தெருவில் கூத்தாடுறோம் வேஷம் போடுற வேஷக்காரர்களாக இருக்கக்கூடாது. நம்ம எப்போது நம்முடைய வாழ்க்கையில் பலிபீடத்தில் கொண்டு எரியத்தான் போகுது, அது சாம்பலாக தான் போக போகுது, எப்படி கொண்டு வச்சா என்ன அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அது அங்கீகரிக்கப்படாது. தேவனுடைய பிரமாணம் என்னன்னா, சாம்பலாய் போக வேண்டிய காரியத்தை கூட கழுவ வேண்டியதை கழுவிடு, உள்ள உள்ளதை கழுவு. முதலாவது உள்ள கழுவு, உள்ளரங்கத்தை கழுவுங்க. உள்ள பகைகள் பாருங்க, வேதத்தில் எங்கெங்க வேணா எடுத்து பாருங்க. அவங்க அழிஞ்சது எங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆபேலும் காயினும் பலி செலுத்த வந்தாங்க. ஒரு பலியை ஆண்டவர் அங்கீகரிச்சாரு. ஆனா காயினுக்கு மாற்றம் எங்க வந்துச்சு? இருதயத்தில். அந்த இருதயத்தில் எரிச்சல் வந்த பொழுது ஆண்டவர் சொன்னார், அந்த எரிச்சலை அகற்றிடப்பா. ஏன் எரிச்சல் வந்துச்சு உனக்கு? உன் முகநாடி ஏன் வேறுபட்டுச்சு? ஏன் உனக்கு எரிச்சல் வந்துச்சு? நீ நன்மை செய், உனக்கு மேன்மை வரும். ஆனால் உள்ள சுத்திகரிக்கல அவன். வெளியே என்ன சொன்னான்? வெளியே தம்பிக்கிட்ட வா தம்பி, பிரைஸ்லோ அல்லேலூயா, நல்லா இருக்கியா தம்பி, வாப்பா, அப்படியே நம்ம பீச்சுக்கு போயிட்டு வருவோமா, அப்படியே பார்க்கு போயிட்டு வருவோமா? உள்ள என்ன இருக்கு? உள்ள பகை. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், வெளியே நல்லா தான் இருக்கு, நல்ல பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, மாய்மாலமான பேச்சுக்கள், மாய்மாலமான சிரிப்புகள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. What about your heart? நீ வெளியே சுத்திகரிக்காத, சும்மா வெளியே பிரைஸ் லாட் போட்டா அப்புறம் சரியாக போயிடாது. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு சரியாக போயிடாது. எங்கேருந்து வரணும்? யோபு சொன்னான், என்னுடைய வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும் அப்படின்னு சொன்னான். யோபின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம், தயவுசெய்து 3ஆம் வசனம் வாருங்க.
என் வார்த்தைகள் என் இருதயத்தின்
என் வார்த்தைகள் என் இருதயத்துக்கு, என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும்.
உண்மைக்கு ஒத்திருக்கும். நான் அறிந்ததை என் உதடு.
நான் என்ன செய்வேன்? என் வார்த்தை எப்படி இருக்கும்? பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொன்னேன். பிரைஸ் லார்ட்னா என்ன அர்த்தம்?
ஆ? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கு கர்த்தருக்கு மகிமை உண்டு. நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சதுனால கர்த்தர் என்ன செய்யணும்? மகிமைப்படணும். அப்போ ரெண்டு பேரும் நம்ம பிரைஸ் லார்ட், ரெண்டு பேர் பிரைஸ் லார்ட் சொல்கிறோம்ல, இருதயம் ஒத்துருக்கா? வந்துட்டானே பாவி எதிரில். வந்து தொலைச்சிட்டா வர வேணாம், கண்ணில் முழிக்க வேண்டாம்னு நினச்சேன். நான் எவனை முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா வந்து சேர்ந்துட்டான். என்ன பண்ணுறது? வழக்கம். பிரைஸ் லார்ட். அந்த பிரைஸ் லார்ட் எங்கேருந்து வரலன்னு கேட்டிங்கன்னா இருதயத்தினுடைய உண்மைக்கு ஒத்து இல்லை. ஆண்டவர் எங்கே பார்த்தாருன்னா நீ பிரைஸ் லார்ட் சொல்கிறத பார்க்க மாட்டார். எதை பார்த்தாருன்னா நீ இருதயத்திலிருந்து பிரைஸ் லார்ட் சொன்னியா, உன் உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தையை சொன்னியா, இல்லை உள்ளத்துல என்ன வச்சுக்கிட்டு சொன்ன? என் ஆண்டவர் என்ன சொன்ன, எரிச்சல் தனியே கிடவுதுப்பா, உன் எரிச்சலை வச்சுக்கிட்டு நீ என்ன தம்பிக்கிட்ட பேசுறது? அவன் என்ன பண்ணான் பாரு, ஆபேலோடு பேசினான்னு சொல்லியிருக்கு. கோபத்தில் டேய் உன்னை வந்து நீ பலி அடிச்சுனா அடிச்சு அங்கேயே அடிச்சிருந்தாலும் அது வேற மாதிரி போயிருக்கும். பாவி என்ன நைஸாக கூட்டு போயிட்டான் பாருங்க தம்பியை. நைஸாக பேச ஆபேலோடு பேசினான், அமைதியாக பேசி கூட்டு போய் ஒரே அடியாக தீர்த்துட்டான். எது கூட்டு போனா நயவஞ்சகமா பாருங்க. ஆண்டவர் பேசி கூட ஒரு நிலைமையில வந்தேன்னு கேட்டிங்கன்னா வெளியே அவங்க சுத்திகரிச்சாங்க, பட் உள்ள சுத்திகரிக்கல. ஆண்டவர் எங்கே பார்க்குறாருன்னா ஃபர்ஸ்ட் என்னோட முதலாவது சுத்திகரிப்பு ஆரம்பிக்கப்பட வேண்டிய இடம் உள்ள இருதயத்தில்.